நற்செய்தி ஜெபக்குழு ஊழியங்கள் வாயிலாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய நாளிலும் ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிற வார்த்தை மத்தேயு ஆறு நாற்பத்தி நாலின் படி, நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், உங்கள் சத்துருக்களை சிநேகியுங்கள், உங்களை சபிக்கிறவர்களை ஆசீர்வதிங்கள், உங்கள் பகைக்கிறவர்களுக்கு நன்மை செய்யுங்கள், உங்களை நிந்திக்கிறவர்களுக்காகவும் உங்களை துன்பப்படுத்துகிறவர்களுக்காகவும் ஜெபம் பண்ணுங்கள் என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார். நமக்கு பகையா உள்ளவங்க, நம்மளை கஷ்டப்படுத்துறவங்க, துன்பப்படுத்துறவங்க எல்லார்ட்டையும் நம்ம அன்பா அவங்களோட இணைஞ்சு அவங்கள நேசிக்கிறது சிரமம்தான். அவங்க செய்த அந்த கெடு கொடுமைகள் அல்லது கஷ்டங்கள் தீங்குகள் நம்ம ஞாபகத்துக்கு வந்துகிட்டே இருக்கும். நம்ம மறந்துட்டாலும் அவங்கள மறுபடியும் சந்திக்கிற போது அந்த நினைவு நமக்கு வரும். அப்ப அவங்கள மன்னிக்கிறது நமக்கு சிரமமா இருக்கும். அதனாலதான் ஆண்டவர் என்ன சொல்றாரு, நீ அவங்கள மன்னிக்க முடியாதபடிக்கு இருக்கிற போது உன்னைய நான் மன்னிக்கணும் அப்படின்னா உன்னிடத்திலும் பாவங்கள் உண்டு, நீனும் தவறு செய்தவர் குறை உள்ளவங்கள், அந்த குறை எனக்கு தெரியும். அப்ப நான் உன்னைய மன்னிக்கணும் அப்படின்னா அவங்க குறைய நீங்க மன்னிக்கணுங்கிறார். அப்ப நம்ம கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து தன்னை சிலுவையின் மரணத்தில் தன்னை துன்பப்படுத்தியவர்களுக்காக ஜெபம் பண்ணுகிறார். அவரால் அது முடியுது. ஆனா அவரை வணங்குற நம்மளால அது சிரமமா இருக்கு. ஆனாலும் என்ன சொல்றாரு ஆண்டவரு, எவனுடைய மீறுதல் மன்னிக்கப்பட்டதோ, எவனுடைய பாவங்கள் மூடப்பட்டதோ அவன் பாக்கியவான். எப்போது அவன் பாக்கியவான் ஆகிறான்? எப்போது அவன் பாவங்கள் மூடப்படுகிறது? பிறருடைய பாவங்களை மன்னிக்கிற போது, பிறருடைய மீறுதல்களை மன்னிக்கிற போது அவனுடைய பாவங்கள் மூடப்படுது, அவனுடைய அக்கிரமங்கள் மன்னிக்கப்பட்டு அவனுடைய சாபங்கள் பாவங்கள் எல்லாம் விடுபட்டு போய் அவன் ஒரு பாக்கியவானாக ஆசீர்வதிக்கப்பட்டவனாக மாறுகிறான். இந்த நாளிலும் நாமளும் அப்படியாய் கூட மன்னிக்க கற்றுக்கொள்வோம். பேதுரு கேட்கிற போது ஆஹ் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கேட்கிறாரு, நான் எத்தனை தடவை மன்னிக்கணும் அப்படின்னு கேட்கிற போது எத்தனை தடவை தவறு செஞ்சாலும் அத்தனை தடவையும் மன்னிக்கணும்னு சொல்றாரு. அப்ப இது வந்து அவர் யோசிச்சிருப்பாரு, எத்தனை தடவை மன்னிக்க, அவ ஒருத்தர் ஒரு தடவை மன்னிச்சிருவோம், ரெண்டு தடவை மன்னிச்சிருவோம், திரும்ப திரும்ப அவங்க குற்றம் செய்யும் பொழுது நமக்குள்ளேயே ஒரு கசப்பான வேர் வந்து முளையிடுகிறது. நம்ம உணர்றோம், இனிமே இவங்களை பார்க்கவே கூடாது, இவங்களோட பேச எப்ப பார்த்தாலும் நம்ம கூட பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இது எல்லாருக்கும் உண்டானது. ஆனா அந்த பிரச்சனைய பண்றதை நினைக்காம அவங்கள மன்னிக்கிற போது எவ்வ நம்மளுடைய ஆசீர்வாதங்கள் தடைப்பட்டு போயிருக்கும் போது அந்த தடையை இந்த மன்னிப்பு நீக்கி போட்டு நமக்கு ஆசீர்வாதத்தை கொண்டு வருகிறதா இருக்கிறது. அப்ப கடவுள் இயேசு கிறிஸ்து நாம மன்னிக்கப்பட்டது எதுக்கு நாம் மன்னிக்கணும் அப்படிங்கிறதுக்குலாம் நம்ம ஆசீர்வதிக்கப்படதான் அவர் அப்படி சொல்றாரு. இந்த நாளிலும் நாம் மன்னிக்க கற்றுக்கொள்வோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்முடைய உள்ளத்தில் வாசம் பண்ணினார். ஆனால் நாம் பிறரை எளிதாக மன்னிக்க முடியும். ஆவியானவருடைய துணை கொண்டு நாம் பிறரை மன்னிக்க கற்றுக்கொள்வோம். ஆண்டவரே, எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, இந்த நாளிலும் எங்களுக்கு மன்னிக்க கற்றுக் கொடுப்பீராக. எங்களை கடினமான இதயத்தை ஆண்டவரை உடைத்து லகுவாக்குவீராக ராஜா. தவறுகளையும் குறைகளையும் நாங்கள் மறந்து போய் மறுபடியும் அவர்களோடு அன்போடு பழக பேச எங்கள் இதயத்தை உம் பக்கமாக திருப்புவீராக. கடின இதயத்தை எடுத்து சதைப்பற்றான இதயத்தை தருவீராக. உமது அன்பினால் எங்களை நிரப்புவீராக. இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.